மனைவிக்கு ஸ்கெட்ச் போட்ட கேஸும் இருக்குது, கணவருக்கு மனைவி ஸ்கெட்ச் போட்ட ஸ்கெட்ச். இங்கே தான் இங்கே தான் இன்சூரன்ஸோட ஃப்ராடு டிடெக்ஷன் டீமோட இது ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
மனைவி வந்து போய் ஒரு காவல் நிலையத்தில் வரதட்சணை புகார் கொடுத்துட்றாங்க. திடீர்னு ஒரு நாள் கணவர் வந்து ரொம்ப சமாதானமாயிடுறாரு மனைவியோட. மனைவியோட சமாதானமாயிட்டு நீயே எனக்கு எல்லாம், மனைவியும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அம்மா மேலே ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று போடுறாரு. மிரட்டல்கள் என்பது ஒரு மிக்சர் சாப்பிட்ற மாதிரி தான். உன்னையே நீ இப்போ உன்னையே நான் பிடிச்சிட்டேன், நீ என்ன என்ன என்னை கொஞ்சுவியா?
ஆ. இதே மாதிரி இந்த இந்த பேட்டர்ன்ல பண்ணி பிக் ஷாட்ஸ் யாராச்சும் மாட்டிருக்காங்க?
ஹரிஹர சுதனுக்கு ஏன் என் மேல் ஏதாவது வன்மம் இருக்கா?
ஆ சார், அப்படிலாம் இல்லை சார். Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் காலர் கிரைம்களை கண்டுபிடிக்கும் கிரிமினாலஜிஸ்டான ராஜ்குமார் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay okay okay, super.
நல்லா இருக்கேன் sir. Sir, இப்போ சமீபத்தில் ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார் மேலேயும் இன்சூரன்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் முதல் மனைவி, அதுக்கப்புறம் முதல் மனைவி இறந்ததுக்கப்புறம் இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி அப்படின்னு எல்லாரையுமே வந்து டார்கெட் பண்ணி அவங்க மேலே இன்சூரன்ஸ் எடுக்கிறாரு.
சொல்லுங்கள். ம் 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 ம்
இவர் இன்சூரன்ஸ் எடுத்த நேரமா என்னன்னு தெரியல, எல்லாரும் வரிசையாக இறந்துக்கிட்டே வராங்க.
ம்
இவர் கிளைம் பண்ணி அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டே இருக்காரு. இவங்களோட நாலாவது மனைவி தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு இப்போ அவரை வந்து கைது செஞ்சுருக்காங்க.
ம் ம்
ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆயுள் காப்பீடுக்கு தான் போடுறாங்க.
ம்
ஆனால் ஒருத்தரோட ஆயுளை முடிச்சு இது மாதிரியான பணம் வாங்கலாம் அப்படின்னு நிறைய கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான வழக்குகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் இது மாதிரியான வழக்குகளை கையாண்டிருக்கீங்களா?
இது ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த மாதிரி வழக்குகள் எப்படி பார்க்குறீங்கன்ற ஒரு கேள்வி கேட்குறீங்க.
ஆ
இது வந்து ஒரு டோட்டலாக ஒரு சமுதாய துரோகம்.
ம்
என்ன, அது வந்து தப்பிக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், ஒரு கேஸில் வின் பண்ணலாம், ரெண்டு கேஸில் வின் பண்ணலாம். அந்த குற்றவாளி தப்பித்ததாக சரித்திரம் வந்து என்னுடைய அனுபவத்தில் கிடையாது.
இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் ம் ம் ம்
இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் தப்பித்த குற்றவாளி மாட்டிடு மாட்டி தான் ஆகணும், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த மாதிரி க இந்த மாதிரி கேசஸ் இப்போ நிறைய நடக்க காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. என்ன, maybe idle mind is devil's பாரடைஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்
சும்மா இருக்கிற ஒரு மூளை வந்து பேய்களின் கூடாரம் அப்படின்னு நாங்கள் ஒரு பழமொழி இருக்குது.
ஓகே.
இப்போ நிறைய வந்து முன்னெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணுன்னா ஒரு கடை கம்பெனிக்கு போகணும்.
ம்
கம்பெனிக்கு போய் நீங்கள் யார் என்னென்னு பார்க்கணும். ஒரு ம ஒரு ஒரு மக்களை நீங்கள் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கணும். இப்போல்லாம் ஆன்லைன், ஆஃப்லைன், அப்புறம் ஈவன் இப்போது எல்லா இடத்துலையுமே ஒரு பூத்து மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஒரு நாளைக்கே இப்போ நம்ம ஃபோனை பார்த்தா ஒரு பத்து பத்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுக்கிட்டேருந்து ஃபோன் வரும், நீங்கள் எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கிறீங்களான்னு. இது வந்து அவங்க மேலே தப்பு கிடையாது, எடுத்துகிறவங்க எடுத்துக்கிறவங்களோட நோக்கத்தில் தான் தப்பு இருக்குது.
ஓகே.
இந்த கேஸ் நானும் படித்தேன், நானும் பார்த்தேன்.
ம்.
இது ரொம்ப பரிதாபமான கேஸ் தான். இது வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் பேக்ரவுண்ட் தெரிஞ்சிருக்கணும் ஒன்று. ரெண்டு, இன்சூரன்ஸை பற்றி யாராவது தவறான ஒரு விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கணும். மூணு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் ஈஸியாக பண்ணிடலாம், தப்பு ஃபால்ஸ் கிளைம் த பண்ணிடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இதுதான் வேன்னு கண்டு யாராவது சொல்லியிருக்காங்க. ம்.
அது வந்து அவங்க பண்ண தோட்ட தப்பு. இப்போது உங்களுடைய அடுத்த கேள்வி, இது மாதிரி கேஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ.
நிறைய பார்த்துருக்கோம்.
நிறைய இருக்கு. ம்.
அதுதான் எங்களுடைய வேலையே.
ம்.
இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம்.
நிறைய கேசஸ்.
இதே மாதிரி நார்த் இந்தியாவில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த கணவன் மனைவிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏதோ உள்ள அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கு இருந்துகிட்டே இருக்குது. மனைவி வந்து போய் ஒரு காவல் நிலையத்தில் வரதட்சணை புகார் கொடுத்துட்றாங்க.
ம்.
கொடுத்து அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது.
ம்.
திடீர்னு ஒரு நாள் கணவர் வந்து ரொம்ப சமாதானமாயிடுறாரு மனைவியோட. மனைவியோட சமாதானமாயிட்டு, நீயே எனக்கு எல்லாம், நான் செய்ததெல்லாம் தவறு தான், நான் வரதட்சணை ஆ சரணடைஞ்சாரோ என்னன்னு தெரில, அது அந்த எபிசோட் நம்மளுக்கு தெரியாது.
அப்படின்னு சரணடைஞ்சிடுறேன். அவங்கள்ட்ட சரணடைஞ்சிடுறேன்.
ஆனால் நல்லவராயிட்டார்.
ம்.
மனைவி ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. கணவன் திருந்தி விட்டார் அப்படின்னு திருந்தி விட்டார்ன்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அம்மா மேலே ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி ஒன்று போடுறாரு.
ம்.
அதோட சொல்லி வேறு போடுறாரு, இது மாதிரிம்மா நான் ரெண்டு பேரும் சந்தோஷமாயிட்டோம், எனக்கு எதான ஆயிடுச்சுன்னா உனக்கு எதுவும் நீ நடு ரோட்டில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு general insurance சொல்லுவோம், அது லைஃப் இன்சூரன்ஸ் சொல்ல மாட்டோம். ஜென்ரல் இன்சூரன்ஸில் பர்சனல் ஆக்சிடென்ட் பாலிசி, அதாவது எந்த ஆக்சிடென்ட் நடந்தாலும் அதுக்கு விபத்துக்கு இழப்பீடு கொடுக்குற மாதிரி ஒரு பாலிசி இருக்குது. அந்த பாலிசி போட்டு என்ன பண்ணுறாங்க, அது ஒரு கோடி ரூபாய் என்னமோ போட்டு பண்ணிடுறாங்க. ப்ரீமியம்லாம் கட்டிடுறாரு. நாமினேஷன் இவர் பேரே போட்டுக்கிறாரு. நேச்சுரலாக ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட், ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு இப்படி தானே போடுவாங்க.
ஆமா.
அந்த அம்மா ரொம்ப ஹாப்பி. அதே ஃபஸ்ட்டு சண்டை போட்ட ஹஸ்பண்டு சமாதானம் ஆகிட்டார். சமாதான ஹஸ்பண்ட் இன்சூரன்ஸ் பாலிசியெல்லாம் எடுத்து கொடுக்குறாருல, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
ம்.
அப்புறம் சொல்கிறாரு, அவருடைய டூ வீலரே கொடுத்து, நீ இனிமேல் வார வாரம் சனிக்கிழமானா அனுமர் கோயிலுக்கு போயிட்டு வா, அனுமர் கோயிலுக்கு போயிட்டு வா, நம்மளுக்குள்ள இனிமேல் சண்டையே வரக்கூடாது, சண்டையே வராது, சமாதானமே வாழணும் அப்படின்றாரு.
போயிட்டு வா.
அந்த அம்மாவும் ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை அனுமர் கோயிலுக்கு போயிட்டு வருது. இப்படி ஒரு நான் ஒரு ஏழு எட்டு வாரம் போயிட்டு வந்த பிறகு இதுக்குள்ளே ஒரு ஒரு பிளான் ஹேட்ச் பண்ணிடுறாரு.
அங்கே இருக்கிற ஒரு பெய்டு கூலிப்படைன்னு சொல்லுவோம்ல, அதனுடைய ஒரு ஒரு கேங் லீடரை சந்திக்கிறாரு.
ம் ம்
இந்த மாதிரி நீ இவ்வளோ கொன்னுட்டேன்னா எனக்கு இவ்வளோ பணம் வரும், இவ்வளோ பணம் வந்தால் நான் உனக்கு இதில் ஒரு அமௌண்ட் தரேன்னு சொல்லி அவனுக்கு ஒரு அட்வான்ஸும் கொடுத்துட்றாரு.
ம்
ஸோ அந்த நாளும் வந்தது, அவங்க அவங்க போட்ட நாளும் வந்தது. இந்த அம்மா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்கூட்டரில் போயிட்டு வராங்க. வரும்போது அந்த கூலிப்படை தலைவன் ஒரு ஜீப்பை கொண்டு போய் அந்த இதில் அவன் மேலே மோதுறான். மோதி அந்த இடத்துல ஸ்பாட்லேயே அந்த அம்மா இறந்துடுறாங்க. இப்போ இறந்தோடனே அது ஆக்சிடெண்ட்டு தானே, உடனே கிளைம் வருது.
ஆமாம்மா.
இங்கேருந்தான் இங்கேருந்தான் இன்சூரன்ஸோட ஃப்ராடு டிடெக்ஷன் டீமோட இது இது ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
அப்போது நாங்கள் பல ஆங்கிள் நிறைய பார்ப்போம்.
ம்
எப்போ ஒரு பாலிசி எடுத்தார், எதுக்காக எடுத்தார், எடுத்து எத்தனை நாள் அந்த கிளைம் ஆகுது, அதுக்கு முன்னாடி அவங்களோட ஆன்டிசிடென்ட்ஸ், அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் கிடையாது, அவங்களுடைய ஏன் திடீர்னு எடுக்கிறாரு,
ஏதாச்சும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கா? ஆ ஆ இதுக்கு என்ன காரணங்கிறது, ம்
ஏன் எடுக்கிறாரு, கண்டினியூஸாக இருந்த பாலிசியா இல்லை திடீர்னு வந்த பாலிசியா, எவ்வளோ சம் இன்சூர்ட் எடுத்திருக்காங்க, அதுக்கு உண்டான வருமானம் அவங்களுக்கு இருக்கா, இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காங்களா, இப்படி பல ஆங்கிளில் நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இவ்வளோ தூரத்துக்கே நாங்கள் போகல. அந்த கேஸுக்குள்ளே மோதின ஜி வண்டி யாருதுன்னு செக் பண்ணோம். செக் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது ஒரு கூலிப்படை தலைவனோட வண்டி. அவன் மேலே ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர்னு சொல்லுவோம். அவன் ஒரு பல கொலை வழக்குகள் எல்லாம் வந்து பெயிலில் இருக்கிறவன்.
ம்
ஸோ அந்த கன்சர்ன் எஸ்பி என்ன பண்ணுறாங்க, அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. எதுக்காக நீ போய் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, அது பட்ட பகலில் காலையில் ஒரு பதினோரு மணிக்கு அவனுக்கு கண்ணு தெரியலையா, என்ன விஷயம் கேட்டோன்னா, அவன் பார்த்தான் ஆல்ரெடி நம்ம மேலே ஊறப்பட்ட வழக்கு இருக்குது, இது ஒன்று சேர்ந்துச்சுன்னா பிரச்சனை ஆகிடும் போலதுன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறான். இந்த மாதிரி எனக்கு பணம் கொடுத்தாரு, நான் பண்ணேன்.
ம்
அந்த ஊரில் அது ஈஸியாக சொல்லுவாங்களாம்.
ஓ
நான் பணம் வாங்கினேன் சுட்டேன், நான் பணம் வாங்கினேன் வெட்டினேன், ஏன்னா உள்ளே போட்டிருக்கான்.
ஓ
அவன் வெளியே இருக்கிறது உள்ளே இருக்கிறது அவனுக்கு சேஃப்.
வெளியே இருந்தால் தான் நிறைய பிரச்சனைகள்.
நிறைய பிரச்சனைகள்.
ம்
உடனே அவனை கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கினா இவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க.
ம்
அவன் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தான் இருக்குல்ல, ஆல்ரெடி அவனுடைய அவங்க மனைவி கொடுத்த ஒரு வரதட்சணை வழக்கம் இருக்குது.
கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. ம்
அப்போ அவனுடைய நண்பர்கள்லாம் விசாரிக்கிறாங்க. அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது insurance agent சொல்கிறார், இல்லை சார் எனக்கு அவன் வந்து எடுக்கும்போது சந்தேகமாக தான் இருந்துச்சு, இந்த மாதிரி அங்கே வீட்டில் நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறான்.
ம் ம்
அந்த பொண்ணோட அந்த இறந்த பெண்மணியோட ஒரு க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டு சாட்சி சொல்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னா அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அரெஸ்ட் பண்ணிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டோம்.
ம்.
கொலை மற்றும் தவறான ஆவணங்களை சமர்ப்பித்தல், தவறான தகவல்களை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நிறுவனத்துக்கு தகவல்கள் போட்டு உள்ளே போயிட்டார் அவர்.
ஓகே. இப்போ நீங்கள் உங்களோட இன் இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்ன் எப்படி சார் இருக்கும்? இப்போ உடனே அதோ அதோட ஹிஸ்ட்ரி பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருவீங்களா, இல்லை மேக்ஸிமம் அதோட ரூட்?
அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஆ.
ஒரு ஒரு புதிய ஒரு அதிகாரி போகிறாருன்னா கொஞ்சம் தடுமாறுவார்.
ம்.
இப்படி தான் ஒரு பேட்டர்னில் தானே பண்ணுறாங்க.
ம் ம்.
ஒரு பேட்டர்ன் தான் பண்ணுவாங்க.
ம்.
முதல் முறை பாலிசி எடுக்கிறாரு, ஏன் எடுக்கிறாரு, ஏன் இவ்வளோ அவசரமாக கிளைம் ஆகுது, என்ன அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா,
ம்.
இன்னும் பல ஆங்கிளில் நாங்கள் பார்ப்போம்ல. சும்மா ஒன்று டக்குன்னு எடுத்துட்டு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட முடியாதுல்ல.
ஓகே. இப்போ எந்த அளவுக்கு அவங்க கிளவராக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு என்னென்ன மாதிரியான தப்புகளை அவங்க பண்ணுவாங்க சார்? ஒரு ஒரு ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளவர் அப்படிங்கிற ஒரு மொமெண்ட் வரும்போது ஒரு அதிகாரியா இல்லை நீ கிளவர் கிடையாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல.
ம் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹம்புலாக சொல்லணும்னா ஒவ்வொரு குற்றவாளியுமே எனக்கு குரு தான்.
ஆ. ம். ஓ, குரு. ஓகே.
மானசீக குரு அவன் தான்.
ஆ.
ஏன்னா அவன் மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ம்.
அவனுடைய மூளை எப்படி வேலை செய்யுது கண்டிப்பாக இது வரைக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் வேணால் உண்மையாக இருக்கலாம், ப்ரொசீஜர் தப்பாக இருக்கும்.
எப்படி வேலை செய்யுது? ம். ஓகே.
அதாவது நீங்கள் போய் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் கேட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வரைக்கும் அவருக்கு கொடுக்குறதுக்கு ஒரு பால ஒரு அந்த அதிகாரிக்கு பவர் இருக்கும். நீங்கள் கட்டுற பிரீமியம் ஒரு லட்சம் இருக்கும். நீங்கள் போட்டுக்கிற சம் இன்சூர்டு வந்து சும்மா உதாரணத்தமாக ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஐம்பது லட்சம் நூறு லட்சம் இருக்கும்.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ஓகே.
என்ன அவருக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சு அந்த நடத்திட்டு இருக்கிற அந்த பிரான்ச் மேனேஜருக்கோ அந்த இந்த அதிகாரிக்கோ அவர் ஒரு டெவலப்மெண்ட் வியாபாரத்தை விரிவுபடுத்துவர் தான். அவர் என்ன பண்ணுவார், சரி ஹரிகரசுதன் வந்தார், ஒரு லட்சம் நம்மளுக்கு வருமானம் இன்றைக்கி க்ளைம் பண்ணும்போது க்ளைம் கொடுக்குற ஆஃபீஸர் பார்த்துப்பார்.
ம். ம்.
அவர் வேறு, இவர் வேறு.
ம். இவர் மேனேஜர், அவரோட வேலை.
இல்லை இல்லை, இவர் வந்து ஒரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படி வச்சுக்கலாமா
ஆ. ஆ.
என்ன, சேல்ஸு ரெப்ரசன்டேட்டிவ்.
ரெப்ரசன்டேட்டிவ்.
அவர் இனிப்பான வார்த்தைகள் சொல்லுவார், நீங்கள் இனிப்பான வார்த்தைகள் சொல்வீங்க.
ம்.
கிளைம் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு லட்சம் தான் கொடுத்துருக்கீங்க, நான் கொடுக்கும்போது எவ்வளோ, ஐம்பது லட்சம்னு வச்சுக்கலாமா உதாரணத்துக்கு.
ஐம்பது லட்சம். உதாரணத்துக்கு ஐம்பது லட்சம்.
அப்போ ஐம்பது லட்சம் யார் பணம்? கவர்மெண்ட்டு பணம்ல.
ம். கண்டிப்பாக.
அதுக்கு நான் கணக்கு சொல்லணும்ல.
ஆ.
அப்போ எல்லா ஆங்கிளையும் அதை நாங்கள் பார்ப்போம்.
இது மாதிரி பிக் ஷாட்ஸ் யாராச்சும் மாட்டியிருக்காங்களா சார்? இதே மாதிரி இந்த இந்த பேட்டர்னில் பண்ணி பிக் ஷாட்ஸ் யாராச்சும் மாட்டியிருக்காங்களா?
ஹரிகர சுதனுக்கு ஏன் என் மேல் ஏதாவது தனிப்பட்ட தனிப்பட்ட ஏதாவது வன்மம் இருக்கா?
ஆ சார், அப்படிலாம் இல்லை சார். நான் கேட்குறேன், ஏன்னா ஒரு சாமானியனே இப்படி யோசிக்கும்போது இவ்வளோ வலி இருக்குன்னொன்னா ஒரு பிக் ஷாட் வந்து ஒரு சூழ்நிலையில் இப்படி கூட மாறலாமே அப்படிங்கிற ஒரு வகையில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கேட்குறேன் சார்.
நிறைய பிக் ஷாட் இருக்காங்க.
ஓகே
அதெல்லாம் வழக்குகள் வந்து நிலுவையில் இருப்பதாலும் வழக்குகள் விசாரணையில் இருப்பதாலும் அவர்கள் இன்று நல்ல பதவிகளில் இருப்பதாலும் அதை நாம் தவிர்ப்பது நல்லது.
ஓகே சார். இப்போ இப்போ இவங்க இவங்கள மாதிரியான ஆட்களை ஆக்சஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு இது இருக்குல்ல, இது பிக் ஷாட்ஸ்ன்னு போகும்போது என்ன மாதிரியான ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் உங்களுக்கு இருக்கும் சார்?
எங்களை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் ஃபேக்டர் நாங்கள் பார்க்கறது கிடையாது.
கிடையாது. ம்
Law doesn't see risks at all.
ம்
நீ தப்பு பண்ணியிருக்க, நீ யாரை வேணாலும் இரேன்,
ம் சட்டத்துக்கு முன்னாடி.
சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம்.
ஓகே. இது மாதிரி வழக்குகளை கையாளும் போது உங்களுக்கு ஏதாச்சும் மிரட்டல்கள் அது மாதிரிலாம் வருமா சார்?
மிரட்டல்கள் என்பது ஒரு மிக்சர் சாப்பிட்ற மாதிரி தான். என்ன ம் உன்னையே நீ இப்போ உன்னையே நான் பிடிச்சிட்டேன், நீ என்ன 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 கொஞ்சுவியா?
கண்டிப்பா. ஆ மிரட்ட தானே.
ஆ சார் எனக்கு அவரை தெரியும், சார் எனக்கு இவரை தெரியும் அப்படின்னு சொல்கிறது நார்மல் தானே.
ஆ ஓகே. இது இது இந்த கிரைமுக்கு என்ன என்ன மாதிரியான தண்டனைகள் உண்டு சார்? இது மாதிரியான விஷயத்துல இன்சூரன்ஸ் வந்து ம்
இது கொலை. இப்போ நம்ம சொன்ன விஷயத்துக்கு கொலை,
ஓகே.
கொலை செய்யப்பட்டிருக்கார் அந்த பெண்மணி,
ஆமாம்.
அது கொலை வரும்.
ம்
இன்சூரன்ஸ் கம்பெனி கவர்மெண்ட் கம்பெனி, அது கவர்மெண்ட்டுக்கு போலி ஆவணங்கள் கொடுத்து கவர்மெண்ட்டை ஏமாற்ற முயற்சிகள்,
ம் ம்
அப்புறம் ஒரு கூலிப்படை அமர்த்தி கொலை பண்ண, அது நிறைய செக்ஷன்ஸில் வரும்.
ஓகே.
தவறான தவறான தகவலை க கவர்மெண்ட்டு கொடுக்குது, கொடுப்பது.
ம்
ஒரு ஒரு கவர்மெண்ட் அதிகாரியை தவறான செயல் செய்யறதுக்கு உண்டான இதை பண்ணுது. ஒருவேளை அந்த அதிகாரி அதுக்கு உடன்பட்டிருந்தாருன்னு வச்சுக்க, அவரும் சேர்ந்து உள்ள போடுவார்.
Okay sir. பல பேருக்கும் நீங்கள் சொன்ன கேஸ் வந்து கொஞ்சம் திகிலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு குடும்பத்தையே அவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் சொன்ன கேஸில் மனைவிக்கே ஸ்கெட்ச் போட்டு எவ்வளோ டேக்கலாக பண்ணணும்னு நினச்சி கடைசியில் மாட்டிக்கிட்டாரு.
மனைவிக்கு ஸ்கெட்ச் போட்ட கேஸும் இருக்குது, கணவருக்கு மனைவி ஸ்கெட்ச் போட்ட கேஸ் அடுத்ததில் சொல்கிறேன்.
ஆ ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் ரொம்ப நன்றி sir.
ம்
Thank you.
thank you thank you.